முஸ்லிம் ரஹிமகுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் அமர் பனுல் ஹத்தா ஒரு முறை ஹுத்துபாவுடைய பிரசாங்கத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்போது ஒரு முஹாஜிர்களில் முன்னால் முன்னால் ஹெஜ்ரஸ் செய்த முதலாவது ஹெஜ்ரஸ் செய்த சஹாபாக்களிலே ஒருவர் பள்ளிக்குள் நுழைகிறார் மஸ்ஜிது நபவிக்கு நுழைகிறார் அப்போது யார் அவர் சில அதிதிகளில் அவர்கள் என்று பதிவு செய்யப்படுகிறது அப்போது

கிடையாது அல்லாஹ் ரபுல் ஆலமின் அவர்களுக்கு கல்வை கொடுப்பாடாக அவர்களுக்கு கல்வி இல்லை அல்லாஹுடைய பின்பற்றுதலை கொண்ட அமர் ஹத்தான் கேட்டார்கள் சொன்னார்கள் கொஞ்சம் நேரமாக கடந்து விட்டது நான் வேக வேகமாக குடும்பத்திடத்திலே சென்றேன் அதானுடைய சத்தம் கேட்டது நான் எதிலும் நிற்கவில்லை உது செய்து விட்டு பள்ளிக்கு வந்து விட்டேன் உதவு செய்தீர்களா ரகுமான அவர்களை குளிக்கவில்லையா தூதரிடம் தூதரிடமிருந்து நான் செவியேற்றிருக்கிறேன் ஜிம்ஹாருடைய தினத்திலே தொழுகைக்கு முன்னால் அல்லாஹருடைய தூதர் சொல்லல்லாஹோ அழகி வசல்லம் குளிப்பை ஏவியிருந்தார்கள் என்ற செய்தியை ரசுமான் அவர்களுக்கு எப்போது சொல்கிறார்கள் எங்க நடக்குது இந்த பேச்சு மேடையில் அமல்த்தார் நின்று கொண்டிருக்கும் பொழுது கண்ணியத்துக்குரியவர்களில் பாருங்கள் இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டத்தில் யார் எந்த குறைவை செய்தாலும் நேரடியாக இடத்திலே கேள்வி கேட்டு அதை திருத்தக்கூடிய மிகச்சிறந்த வீரராக அமரபுல் ஹத்தார் அவர்கள் இருந்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே குர்ஆனை பின்பற்றுவதில் உறுதியானவர் சுன்னாவை நிலைநிறுத்துவதில் உறுதியானவர் குர்ஆன் சுன்னாவில் இல்லாத ஒரு கடுகளவை இந்த பூமியில் நுழைந்தாலும் தன் உயிரை கொடுத்தாவது அதை எதிர்க்க வேண்டும் அதை அழிக்க

இந்த ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவதற்காக அடுவதற்காக அல்லாஹருடைய தூதர் வேறு வழிகளை வைத்திருந்தாலும் அந்த ஹரமுடைய கண்ணியத்தை பாதுகாக்காமல் எத்துணை பேர் அடித்து கொண்டு மூந்தி கொண்டு அல்லாஹருடைய இல்லத்திற்கு முன்னால் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஹஜூருள் அஸ்வதை தொடுவதற்கு அல்லாஹருடைய தூதர் வேறு வழிகளை கொடுக்கவில்லையா காவாவிற்கு முன்னால் நின்று கொண்டெல்லாம் அந்த துணிகளை பிடித்து அழுது கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள் யார் இந்த முஸ்லிம்களுக்கு இப்படி அனுமதி கொடுத்தது அவன் சொன்னார்கள் நீ ஒரு கல் தான் உன்னால் எந்த பலனும் இல்லை எந்த தீங்கும் இல்லை ஆனால் இன்று வரக்கத்திற்காக